தமிழ் திரையுலகில் சமீப காலமாக ரூபாய் நூறு கோடி முதல் எழுநூறு கோடி வரை படங்கள் வசூல் வேட்டை நடத்தி வருகிறது ஆனால் முன்பெல்லாம் கோடிகளில் வசூல் செய்யும் படங்கள் விரல் விட்டு எண்ணிவிடலாம் அந்த அளவிற்கு தான் இருக்கும் அந்த வகையில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழ் சினிமாவில் முதன் முதலில் ரூபாய் ஐம்பது கோடி வசூல் பார்த்த நடிகர் யார் என்று நம்ம பலருக்கும் தெரியாது அதுவும் ரூபாய் ஐம்பது கோடி வசூல் செய்த படம் எது தெரியுமா தரணி இயக்கத்தில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியான திரைப்படம் கில்லி திரைப்படம் தெலுங்குகள் மகேஷ் பாபு நடிப்பில் வெளியாகி வெற்றி பெற்ற

அப்போதைய காலகட்டத்தில் ரூபாய் ஐம்பது கோடி வசூல் என்பது தமிழ் சினிமாவில் பிரமிக்க வைக்கும் வசூலாக இருந்தது கில்லி படத்தில் நடித்ததன் மூலம் முதன் முதலில் தமிழ் சினிமாவில் ரூபாய் ஐம்பது கோடி வசூல் பார்த்த முதல் நடிகர் என்ற பெருமையை பெற்றார் நடிகர் விஜய் அவர்கள் இருபது வருடங்கள் கழித்து தற்பொழுது கில்லி படம் ரீ ரீரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது தமிழகத்தில் மட்டும் முன்னூற்றி இருபது திரையரங்குகளில் கில்லி திரைப்படம் மறு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது